வணக்கம் நண்பர்களே. இன்றுமா இன்று மாலை நம்ம ஏற்கனவே சொன்னது தான். நம்ம ரெண்டாம் தேதியே வெளியிடுறோன்னு சொன்னோம். கொஞ்சம் வேறு சில வேலைகள், சில டேட்டாஸ் வேறு கொஞ்சம் மிஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த ப்ரீ exit poll வருது, அதையும் என்ன தான் சொல்லி உளறி வச்சுருக்காங்கன்னு ஃபுல்லாக பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் காத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் வச்சு என்ன விஷயம் அப்படின்றத நாம் இன்றைக்கி பேசிடலாம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை, நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார். நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. முதல் விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம கார்கே அவர்கள் இந்த எக்ஸிட் போலை பற்றின விவாதத்தில் நாங்கள் ஈடுபட மாட்டோம்னு முதல்ல சொல்லியிருந்தார். அப்புறமா இல்லை பரவாயில்ல, நாங்களும் வர்றோம், பேசுகிறோம், எங்களுக்கு ஒன்றும் பயம்லாம் கிடையாது, பேசிடலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தார். வேறு சில விஷயங்கள்லாம் அந்த கூட்டங்களில் பேசினதாக சொல்லப்படுது. ஆனால் இன்னும் பிரதம வேட்பாளர் யாருன்னு முடிவு செய்யலை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த கோடி மீடியா வந்து கண்ணா பின்னான்னு ஒரு exit poll கொடுத்துருக்குறாங்க. அதாவது சத்தியமாக நம்பவே முடியாதுன்ற மாதிரி ஒரு exit poll. இந்த exit poll பூராமே எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களது நாக்பூர் தலைமையகத்துலேருந்து தான் வந்திருக்குன்னு நம்ம தெளிவாக சொல்லிடலாம். எதை வச்சு சொல்கிறீங்க? அதாவது இவங்க எக்ஸிட் போலே நடத்தலைங்க, இருக்கிற எல்லா கோடி மீடியாவையும் சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன போடுறாங்களோ அதை தான் இவங்க எடுத்து பேசுகிறாங்க. இதில் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டிடிவி, டைம்ஸ் நோவு, அப்புறம் இன்னொரு சேனல் ஏபிபின்னு நினைக்கிறேன். இந்த மூணு சேனல்லையும் பார்த்தீங்கன்னா எப்படி தெளிவாக போட்டிருக்காங்க, சாரி ஜி ஃபைவ்னு நினைக்கிறேன். இந்த மூணு சேனல்லையும் என்ன போட்டிருக்காங்க, NDA கூட்டணி த்ரீ செவன்ட்டி ஒன், INDIA கூட்டணி one twenty five, others forty seven அப்படின்னு ஒரு நம்பரை போட்டுட்ருக்காங்க. இந்த நம்பர் எங்கேருந்து வந்துச்சு? நம்ம கேள்வி என்னென்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேயின்படி கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். எல்லாருக்கும் ஒரே மா அதாவது நம்ம ஸ்கூலில் சொல்லுவாங்கல்ல, அது எப்படா அவனும் அறுபத்தி மூணு மார்க்கு, நீ அறுபத்தி மூணு மார்க்கு, ரெண்டு பேரும் முன்னாடி பின்னாடி தானே உட்காந்துருந்தீங்க, ரெண்டு பேரும் காப்பி அடிச்சிங்களா அப்படின்னு கேட்பாங்களா? அந்த மாதிரி மூணு சேனல்லையும் என்ன கொடுத்துருக்குறாங்க, three seventy one, one twenty five, forty seven அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ என்ன நடந்திருக்கு, இந்த கோடி மீடியாவுக்கு அவங்க ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துலேருந்து இந்த நம்பரை கொடுத்துருக்காங்க, three seventy one, one twenty five, forty seven. இதை வச்சு முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இன்னும் சோம்பேறி அதை முன்ன பின்ன கூட அட்ஜஸ்ட் பண்ணாமல் அப்படியே தூக்கி அந்த நம்பரை போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? மற்ற சேனல்ஸ் எல்லாம் இதை ஒட்டி அடி ஒட்டி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி எண்பத்தொம்போது வரை கொடுத்துருக்குறாங்க. அதில் யாரோ ஒரு சேனல் டைம்ஸ் நவுன்னு நினைக்கிறேன், அவன் தான் டைம்ஸ் நோவா டை டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு நினைக்கிறேன், நானூற்றி ஒன்று சீட்டு கொடுத்துருக்குறாங்க. ஏது NDA கூட்டணிக்கு. சரியா? அப்போ இது எல்லாமே என்ன வேலையாக இருக்கும்? அவங்க ஏதாவது ரிக் பண்ணாங்கன்னா அந்த ரிக்கிங்லாம் ஒன்றும் கிடையாது பாருங்கள், இப்போ எக்ஸிட் போல்லே இப்படி தான் டேட்டா வந்திருக்கு. இதை வந்து ஃபுல்லாக ஆர்கஸ்ட்ரேட் பண்ணி பண்ணி வச்சுருக்கிறாங்க ஒரு வேலையை. அதாவது எலெக்ஷன் தேதி அறிவிப்பதில் தொடங்கி exit poll வர இந்த மீடியாவை ஃபுல்லாக ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்து இந்த மாதிரி தான் பண்ணணும், இப்படி தான் வேலை செய்யணும் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இதில் ஜி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா அதை விட காமெடி, ஹரியானாவில் வந்து பாஜக பதினாறு சீட்டு வரும்னு போட்டிருக்காங்க. சரி, இப்போ என்ன சார் அதில் அப்படின்றீங்களா? ஹரியானாவில் மொத்த சீ சீட்டே வந்து பத்து சீட்டு தான். சரியா? அதே போல் ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆறு சீட்டு வரும்னு போட்டிருக்காங்க. ஹிமாச்சல் பிரதேசத்தில் நாலு சீட்டு தான் மொத்தமே. ஆக இவனுங்க அடிக்கிற கூத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் பூரா பொய்ன்றதுக்கு நம்ம எப்படி விளக்க வேண்டியிருக்குன்னு பார்த்துங்க. ஒரு மூணு சேனல்காரன் ஒரே நம்பர் கொடுக்குறான், three seventy one, one twenty five, forty seven அப்படின்னு. இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா பத்து சீட் இருக்கிற இடத்துல பதினாறு சீட்டு BJP ஜெயிக்கும்ன்றான். ஹிமாலய ஹிமாச்சல் பிரதேசில் நாலு சீட் இருக்கிற இடத்துல ஆறு சீட்டு ஜெயிக்கும்னு சொல்கிறான். அப்போ அவ்வளவும் பொய் தான். இதில் வந்து நமக்கு டவுட்டே தேவையில்லை. சரிங்களா? இப்போ நாம் வந்து ஒரு டேட்டா எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால அந்த டேட்டா தான் இது. அதை காட்டுறேன் உங்களுக்கு, ஸ்க்ரீனில் காட்டுறேன். இது என்னன்னா முக்கியமான ஒரு செய்தி. அதாவது எப்போதுமே பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல்களில் ஒரு அலை அடிக்குது அலை அடிக்குதும்பாங்க. அந்த அலை இருந்ததுன்னா, அதாவது ஃபேவரபிளான ஒரு அலை, அந்த ஃபேவரபிளான அலை இருக்குன்னா அந்த டைமில் வந்து ஜெயிச்சிருவாங்க, அந்த கட்சி கண்டிப்பாக ஜெயிச்சிரும். அந்த நேரத்திலும் வாக்குப்பதிவு அதிகமாகும். எந்த அலையுமே இல்லைன்னா வாக்குப்பதிவு வந்து ஐம்பது ஐம்பதுலேருந்து அறுபதுக்கு உள்ளே தான் இருக்குமே தவிர அதுக்கு மேலே போகாது. சரிங்களா? இப்போது அந்த மாதிரி அலை இருந்ததா அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் two G two G two G ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம்னு ஒரு பெரிய அலையை கிரியேட் பண்ணாங்க. அப்போவும் ஓட்டிங் பர்சன்டேஜ் கூட இருந்தது. ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதுலேயும் பத்தன்கோட் புல்வாமா பத்தன்கோட் புல்வாமான்னு மாற்றி மாற்றி பேசி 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 அதில் ஒரு அலையை கிரியேட் பண்ணி அப்போவும் ஜெயிச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏதாவது அலை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல் அலை இருக்குது. ராகுலுக்கு ஒரு ஆதரவான அலை இருக்குது. எங்கே போனாலும் கூட்டம் வருது. மோடி எதிர்ப்பு அலையும் இருக்குது. இந்த நேரத்திலும் வாக்குப்பதிவுகள் சராசரியை விட ஜாஸ்தியாக போயிருக்கு. அது எந்த மாதிரி போயிருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். அதிகபட்சமாக ஒரு தொகுதியில் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம்ன்றது எவ்வளோ பெரிய வாக்குப்பதிவுன்னு பாருங்கள். அசாமில் துப்ரி அப்படின்ற ஊரில், அதே மாதிரி ஜம்மு காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகரில் ரொம்ப கம்மி, முப்பத்தெட்டு பர்சன்ட் தான் இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இராணுவ கட்டுப்பாடுகள் தான் அதுக்கு காரணம். ஸோ இப்போ பர்சன்டேஜ் வச்சு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ஒரு தொகுதியில் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. எண்பது சதவீதத்துக்கு மேலே நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே போட்டிருக்காங்க. எழுபதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு தொகுதியில் போட்டிருக்காங்க. அறுபது சதவீதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு தொகுதியில் வாக்குப்பதிவாயிருக்கு. இதை எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி அஞ்சு தொகுதிகள் வருது. இப்போ இந்த முந்நூற்றி அஞ்சு தொகுதிகளில் கண்டிப்பாக INDIA கூட்டணி தான் முன்னணியில் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, ஐம்பது தொகுதி ஐம்பது தொகுதிக்கு கீழே எவ்வளோ வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒன்பது தொகுதி தான். அதாவது நாற்பது தொ சதவீதத்துக்கும் கீழே எட்டு தொகுதியும், முப்பது சதவீதத்துக்கு கீழே, அதாவது நாற்பதுக்கும் கீழே வந்து ஒரு சதவீதமும் ப பதிவாயிருக்கு. சரியா? அதே போல் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே பதிவான வாக்குகள் ப பதிவான தொகுதிகள் வந்து நூற்றி பதினான்கு. அப்போ இந்த நூற்றி பதினான்குன்றதை அன்டிசைடட்னு நம்ம சொல்லிடலாம். அந்த நூற்றி பதினான்கு தொகுதிகள் வந்து INDIA கூட்டணிக்கும் வரலாம், இல்லைனா NDA கூட்டணிக்கும் போகலாம். சரிங்களா? ஆனால் இந்த ஒன்பது தொகுதி சொன்னோமே லெஸ் தேன் ஃபிஃப்டி, அது வந்து கண்டிப்பாக BJP க்கு தான் போகும், அதில் மாற்றமே கிடையாது. அதே போல் இந்த முந்நூற்றி ஐந்து தொகுதிகளில் கண்டிப்பாக கா பி INDIA கூட்டணி தான் வரும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கருத்தே கிடையாது. சரி, இப்போது மாநிலம் வாரியாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாநிலம் வாரியாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் INDIA கூட்டணிக்கு பதினஞ்சு சீட்டும் NDA க்கு ரெண்டு சீட்டும் வரும். இதெல்லாம் இந்த டே டேட்டா வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் சுற்று வா அவங்க வெளியிட்ட டேட்டா வச்சு தான் பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் உள்ளது டேட்டா வரல. இது போகவே இன்னும் இருபத்தி ஏழு தொகுதிகளில் உத்தரப்பிரதேசத்தில் இது நடக்க வேண்டியிருக்கு, வாக்குப்பதிவு நடக்க வேண்டியிருக்கு. முப்பத்தாறு தொகுதிகள் அன்டிசைடட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முப்பத்தாறு தொகுதிகளில் ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் இடைப்பட்ட வாக்குப்பதிவு நடந்திருக்கு. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு சீட்டு, அதில் முப்பத்தி ரெண்டு இந்தியா கூட்டணிக்கும் அன்டிசைடடாக பதினாறு தொகுதியும் இருக்குது. ஆக மொத்தம் அங்கே எல்லாமே முடிஞ்சிருச்சு. மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் மொத்தம், அதில் இருபத்தஞ்சி தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடந்திருக்கு. இருபத்தஞ்சி தொகுதியுமே இந்தியா கூட்டணிக்கு சாதகமாகத்தான் வாக்குப்பதிவு ஆகிருக்கு. இது போக இன்னும் பதினேழு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடத்தப்பட வேண்டியிருக்கு. பீகாரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி நாலு தொகுதியில் வாக்குப்பதிவு நடந்திருக்கு நாற்பதுக்கு. அதில் ஆறு வந்து இந்தியா கூட்டணிக்கும், ஒன்று வந்து NDA கூட்டணிக்கும், பதினேழு வந்து அன்டிசைடட் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது சீட்டில் முப்பத்தி ஏழு சீட் வந்து இந்தியா கூட்டணிக்கு சாதகமாகவும், இரண்டு தொகுதிகள் NDA க்கா இல்லைன்னா அது ஏடிஎம்கேக்கான்னு கூட தெரில, ரெண்டு தொகுதிகள் கொஞ்சம் அன்டிசைடடாக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு தொகுதிகளில் ஐம்பதுக்கும் அறுபதுக்கு கம்மியாகவும் ஐம்பதுக்கு மேலேயும் தான் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. மத்திய பிரதேசத்தில் இருபத்தொம்போதுக்கு இருபத்தி மூணு இந்தியா கூட்டணிக்கும் ஒன்று பா பாஜகவுக்கும் போகிற மாதிரி இருக்குது. கர்நாடகாவில் இருபத்தெட்டில் இருபத்தஞ்சி தொகுதி கா இந்தியா கூட்டணிக்கு தான் வர மாதிரி இருக்குது. மூணு தொகுதிகள் அன்டிசைடடாக இருக்குது. குஜராத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தாறு தொகுதி, அதில் எட்டு இந்தியா கூட்டணிக்கும் பதினேழு அன்டிசைடடாக இருக்குது அப்படின்ற ஒரு செய்தி இருக்குது. ஆந்திராவில் இருபத்தஞ்சி தொகுதி, இருபத்தஞ்சுமே அப்படியே இந்தியா கூட்டணி சாதகமாகத்தான் இருக்குது. ராஜஸ்தானில் இருபத்தஞ்சி தொகுதியில் பத்து வந்து இந்தியா கூட்டணிக்கு சாதகமாகவும் பதினோரு தொகுதிகள் அன்டிசைடடாகவும் இருக்குது. ஒரிசாவில் இருபத்தொன்றுக்கு ஒன்பது தொகுதிகள் தான் அவங்க வாக்குப்பதிவை நடத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒன்பதுமே இந்தியா கூட்டணி சார்பாகத்தான் இருக்குது. கேரளாவில் இருபதுக்கு இருபதுமே NDA கூட்டணிக்கு தான் சாதகமாக இருக்குது. சத்தீஸ்கரில் பார்த்தீங்கன்னா பதினோரு தொகுதிகள் பதினொன்றுமே இந்தியா கூட்டணிக்கு தான் சார்பாக இருக்குது. மணிப்பூரில் மூணு, மூணுமே இந்தியா கூட்டணி தான். மேகாலயாவில் ரெண்டு, அங்கேயும் இந்தியா கூட்டணி தான். திரிபுராவில் ரெண்டு, அங்கேயும் இந்தியா கூட்டணி தான். அந்தமானில் ஒன்று, அப்புறம் சண்டிகரில் ஒன்று, அந்த சண்டிகரில் இன்னும் எலெக்ஷன் நடக்கலை. தாத்ரி த தாத்ராவில் ஒன்று, தாமனில் ஒன்று, லக்ஷத்வீப்பில் ஒன்று, மிசோரமில் ஒன்று. மிசோரம் மட்டும் அன்டிசைடடாகவே இருக்குது. நாகாலாந்தும் அன்டிசைடடாக தான் இருக்குது. புதுச்சேரியில் ஒன்று, அதுவும் இதுதான். சிக்கிமுக்கும் ஒன்று தான். இது எல்லாமே Congress க்கு தான் ஆதரவாக இருக்குது. அப்புறம் தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா பதினேழு தொகுதிகளில் மூணு தொகுதிகள் தான், மொத்தம் இன்னும் பத்து தொகுதிகள் நடத்த வேண்டியிருக்கு. ஏழு நடத்தியிருக்காங்க. அதில் மூணு ரெண்டு ரெண்டுன்ற கணக்கில் இருக்குது. மூணு பா Congress, ரெண்டு பாஜக, ரெண்டு அன்டிசைடடாக இருக்குது. அசாமில் பதினாலு, பதினாலுமே வந்து நேரடியாகவே இந்தியா கூட்டணிக்கு தான் சார்பாக இருக்குது. ஜார்க்கண்டில் ஏழு, ஏழு தான் நடத்தியிருக்காங்க, இன்னும் ஏழு நடத்த வேண்டியிருக்கு. பஞ்சாபில் பதிமூணு, எதுவுமே நடக்கலை எலெக்ஷன் இன்னும், அதாவது ஐந்தாம் கட்டம் வரை எதுவும் நடக்கலை. சத்தீஸ்கரில் பதினொன்று, பதினொன்றுமே INDIA கூட்டணிக்கு சார்பாக இருக்குது. ஹரியானாவில் பத்து சீட்டு, நாம் அதில் ஐ ஆறு ஏழில் தான் அங்கே தேர்தல் நடந்தது. அதை தான் பதினாறு சீட்டு வரும்னு அடிச்சு விட்ருக்காங்க. டெல்லியில் ஏழு, ஜம்மு காஷ்மீரில் அது இன்னும் தேர்தல் நடக்கலை. ஜம்மு காஷ்மீரில் ரெண்டு, சாரி ஜம்மு காஷ்மீரில் ஏழில் ரெண்டு வந்து Congress க்கும், உத்தரகாண்டில் அஞ்சு, அஞ்சில் ரெண்டு Congress க்கு, ரெண்டு வந்து அன்டிசைடட், ஒன்று வந்து NDA க்கும் இருக்குது. ஹிமாச்சல் பிரதேஷில் வந்து நாலு சீட்டு, அது இன்னும் தேர்தல் தகவல்கள் கிடைக்கல. அருணாச்சல் பிரதேஷில் ரெண்டு, அப்புறம் கோவாவில் ரெண்டு. இது எல்லாமே Congress க்கு தான் சார்பாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் வச்சு ஒரு அனாலிசிஸ் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபைனல் அனாலிசிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முந்நூற்றி ஐந்து சீட்டுகள் ஏற்கனவே நடந்த தேர்தலில் நானூற்றி இருபத்தெட்டு இடங்களில் முந்நூற்றி ஐந்து சீட்டு வந்து என்டி INDIA கூட்டணிக்கு தான் சார்பாக இருக்குது. BJP க்கு ஒன்பது தான் நேரடி சார்பாக இருக்குது. நூற்றி பதினான்கு சீட்டு வந்து அன்டிசைடடாக இருக்குது. தேர்தல் இன்னும் நடத்தப்பட வேண்டியது ஆறு ஏழாம் கட்டத்தில் நடத்தப்பட வேண்டிய தேர்தல்களின் கணக்கு என்னன்னு பார்த்தோம்னா நூற்றி பதினஞ்சு இருக்குது. இப்போ இந்த நூற்றி பதினஞ்சு ப்ளஸ் நூற்றி பதினாலு இது ரெண்டையுமே வந்து பாஜக ஜெயிக்குதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இரநூத்தி முப்பது தான் வரும். சரியா? இரநூத்தி முப்பது ப்ளஸ் இன்னொரு எட்டு, இரநூத்தி முப்பத்தெட்டு சீட் தான் வர முடியும். INDIA கூட்டணியின் சார்பாக முந்நூற்றி ஐந்து சீட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு முழு சாதகம் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்குறோம். எல்லாத்தையும் வச்சு கணக்கு போட்டு பார்த்தோம்னா Congress கூட்டணி தான் முன்னணியில் இருக்குது. ஆனால் இவர்கள் இந்த கோடி மீடியாவில் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றாங்க. நாளை நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளிவரும். ஸோ இன்றைக்கி நாம் சொன்ன ப்ரெடிக்ஷன் வந்து சரியாக இருக்கான்றதை நாளைக்கு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.